ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவிக்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். சிந்துவை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்காங்க நம்ம சிவா. எப்படி நம்ம மேலே இவ்வளோ உயிராக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழகான கண்ணை வெக்கி வெக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக சிந்து வந்துட்டு, என்ன டாக்டரே தூங்கலையா அப்படிங்கிறாங்க. இல்லை சிந்து தூக்கமே வரல அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு நான் தூங்க வைக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. இருங்க பசும்பாலை சுண்டை காய்ச்சி எடுத்துகிட்டு வரேன், தூக்கம் நல்லா வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவாவை கொண்டு போய் பாயை விரித்து படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கையை கொடு டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படியே உள்ளங்கையை வச்சு அப்படியே நீவி விடுறாங்க. ஏதேதோ சில பல வித்தைகள் செய்கிறாங்க. அதை பார்க்குறாரு, அப்படியே தூங்கி போகிறாங்க. தூங்கி போகிற மாதிரி ஆக்டிங்கை கொடுக்குறாங்க. தூங்கிட்டியா டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அப்படியே அப்படியே தடவி கொடுத்த வாகலையே பக்கத்துலேயே படுத்து தூங்கிடுறாங்க. பார்க்குறாரு, அப்படியே முழிக்கிறாரு. கண்ணை முழிச்சிட்டு, என்னை தூங்க வச்சுட்டு தூங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீ தூங்கிட்டியா சிந்து அப்படின்னு அவர் சொல்லையிலே நான் நினச்சேங்க, கண்டிப்பாக இவர் தலையாணி எடுத்து வைப்பாரு, போர்வை எடுத்து போத்துவார் அப்படின்னு நான் நினைக்கல, நினச்சி மூடலைங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சு நான் நினச்ச மாதிரியே தலையாணி எடுத்து வைக்கிறாரு, போர்வை எடுத்து போத்துறாங்க. பார்க்குறாரு, சிந்து என்ன தூங்க வைக்கிறேன்ட்டு நீ தூங்கிட்டியாடா அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே படுக்கிறாங்கங்க. உண்மையிலே ரெண்டு பேருக்கு இனிமே தாங்க காதல் ஆரம்பமாக போகுது. அதே சமயம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆறுமுகத்துக்கிட்ட வந்து அப்படியே பம்மி பம்மி பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து சஞ்சய் அடித்தது, நான் உன்னைய அடித்தது, அப்படி இப்படின்னு எதையுமே அத்தைக்கிட்ட சொல்ல வேணாம் அப்படிங்கிறாங்க. சிந்து பைரவி பார்க்குறாரு. ஏன் பைரவி நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், உனக்கு ஏதாவது தப்பா அம்மா நினைப்பாங்கன்னு சொல்ல வேணாங்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை தான் திட்டுவாங்க, நீ திட்டுவாங்க கூடாதுன்னு தான் நான் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. பாரா என் மேலே இவ்வளோ கரிசனமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க. என்ன இவ மருந்து போட்டு விட்டா இப்போ வந்து திட்டிட்டு போகிறாளே, இவளை நம்பவே முடியலையே அப்படிங்கிறாங்க. தூங்கி போகிறாரு. காலைல பார்த்தா காப்பி பக்கத்தில் இருக்குது, கரெக்டாக எடுக்க போகிறாரு. அந்த பக்கம் பைரவி போயிட்டு இருக்காங்க. ஓ நமக்கு காஃபி வச்சுட்டு போகிறாளா, என்ன இவ, இவளை புரிஞ்சுக்கவே முடியலையே, ஒரு நேரம் திட்டுறா, ஒரு நேரம் அனுசரிக்கிறா, ஒரு நேரம் அடிக்கிறா, இப்போ பாரு காப்பி கொடுக்குறா, ஐயோ தாங்க முடியலையே சந்தோஷம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பூ, இங்கே சிவாவோட தங்கச்சி இருக்கு இல்லையா, அந்த புள்ள பூ கட்டிக்கிட்டு இருக்கு, முல்லைப்பூ. டக்குன்னு ஆட்டையை போட்டு வந்துட்டு பைரவிட்ட கொடுக்குறாங்க. உனக்கு பிடிச்ச முல்லைப்பூ வாங்கிக்கோ வச்சுக்கோ அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல, எனக்கு நான் கேட்டேனா உன்னையே பிடிக்கிறேங்கிறேன், அப்புறம் எதுக்கு முல்லைப்பூ அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு எப்பவும் போல கத்துறாங்க. கரெக்டாக பார்க்குறாங்க. என்ன பைரவி காலையில் எனக்கு காஃபிலாம் கொண்டாந்து கொடுத்த, இப்போ பூ வேணாங்கிற, எனது நான் உனக்கு காப்பியா, என்ன நினைக்கிற, என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ தானே காப்பி வச்சுட்டு போன, நான் பார்த்தேன் அப்படிங்கிறாரு ஆறுமுகம். பார் உனக்கு என்ன லூசு கீசு பிடிச்சி போச்சா, நான் எப்படி உனக்கெல்லாம் காப்பி வைப்பேன், நீ என்ன அந்தளவுக்கு பெரிய ஆளா, நான்லாம் ஒன்றும் வைக்கல அப்படிங்கிறாங்க. உடனே ஆறுமுகம் பார்க்குறாரு. என்ன பைரவி இப்படிலாம் பொய் சொல்லாத அப்படி இப்படின்னு சொல்லிலே அவங்க தங்கச்சி வந்துடுறாங்க. அண்ணே அண்ணே காஃபி நான் வச்சேன் அப்படின்னு ஜாடையிலே சொல்லுது. ஓ நீ வச்சியா அப்படின்னுக்கிட்டு அப்படியே பார்க்குறாங்க. உன் முகரைக்கு நானா காப்பி வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி பைரவி பார்க்க அடுத்து ஒரு பல்பு வாங்குறாரு நம்ம ஆறுமுகம். இப்போ வாங்கினது போதாதுன்னுட்டு அங்கே சிவா தங்கச்சி வருது. ஐயோ யார் பூவை எடுத்தது, நான் அங்கே கட்டி வச்சிருந்த பூவை காணோம் அப்படின்ட்டு வருதா. அப்படியே மறுபடியும் பல்பு மேலே பல்பு திரு திருன்னு முழிக்கிறாரு ஆறுமுகம். பைரவி அப்படியே முறைக்குது.
இதுதான் எனக்கா நீங்கள் வாங்கிட்டு வந்த லட்சணமா அப்படிங்கல. இல்லை பைரவி உனக்கு பிடிக்கும் இல்லையா அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே டக்குன்னு பூவை பறித்து அவங்க தங்கச்சிட்ட கொடுத்துட்றாங்க. கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு போயிருதா. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சியும் போயிருது. பைரவி பார்த்து இப்படி சொல்லு வடிஞ்சுக்கிட்டு நிற்கிறாரு. உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினச்சாலும் சரி என்ன பண்ணாலும் சரி என் மனசில் நீங்கள் வர மாட்டீங்க அப்படின்ட்டு போகிறாங்க. ஏண்டா ஆறுமுகம் நீ தான் ஏமாந்துட்டியாடா, அவள் நல்லபடியாக இருக்கிறா, உன் மனசில் ஆசை வளர்ந்துருச்சு, அவள் மனசில் நீ இருக்கிற அப்படி இப்படிலாம் நினச்சமேடா, இப்போ அவள் மனசில் நீ இல்லவே இல்லையாடா அப்படின்னு நொந்துக்கிறாங்க ஆறுமுகம். இங்கே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிடுறாங்க, குளிச்சு கிழிச்சிட்டு தலையெல்லாம் வண்டு கட்டிட்டு சாமி கும்பிட்றாங்க, சூப்பராக வேலையை பார்க்குறாங்க. அப்படியே ஒரு மருமக எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணுங்க. சிந்து மாதிரி ஒரு நல்ல பொண்ணு சூப்பராக இருந்தால் நல்லா தான் இருக்கும். அந்த புள்ள அந்த கல்யாணத்துக்காக, அதாவது காதலுக்காக கொண்ட லட்சியத்தை அடையிறதுக்காக அந்த மாதிரி பொய் சொல்லிடுச்சு. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணுங்க உண்மையிலே. ஆனால் அதை ஏற்றுக்கிறாரு பாருங்க நம்ம சிவா. அதுக்கு அதை விட ஒரு தெய்வ தியாகி பக்குவம் வேணும். அடுத்து பார்த்தா இவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே இசக்கியும் அக்காலும் தம்பியும் போகிறாங்க. போயிட்டு ஏய் என்னடி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு குளிச்சுட்டு இந்த வீடெல்லாம் மங்களகரமாக வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு கைக்குள்ள போட்டுக்கிட்டா எல்லாம் ஒன்று ஏற்றுக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கல. அப்படியே பார்க்குது சிந்து பிள்ளை. ச்சே நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம போயிடுவோம், நம்ம நின்னா ஏதாவது சொல்லுவாங்க மாமியா கிழவி அப்படின்னுட்டு அங்கேருந்து போக போகிறாங்க. ஏய் நில்லுடி அப்படின்னு சொடக்கு போடுறாங்க. போட்டுட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, என் பையனை கைக்குள்ள போட பார்க்குறியா, அது ஒரு காலமும் நடக்கவே நடக்காதுடி அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அத்தை நான் என்னதான் பண்ணேன், என்னத்தை பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணல. நீ தான் பண்ணுறதெல்லாம் சிறப்பாக கல்யாணத்தன்னைக்கே பண்ணிட்டியடி, உன்னை என் பிள்ளைய கண்டு வச்சுக்கிட்டு இருக்கான், இருடி இரு, உன் வாயாலே சொல்ல வச்சு இந்த வீட்டை விட்டு நான் அனுப்பலை, என் பேர் மகா இல்லடி அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க. அப்படி அதாவது ஒரு ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சிந்து கண்டுக்கவே இல்லை, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. ஏ நில்லடி நில்லடி, நான் பாட்டுக்கு இங்கே கத்திக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போனால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. இல்லத்த கிச்சனில் நிறைய வேலை இருக்கு அப்படின்னு ஓடிடுது குடுகுடுன்ட்டு. அக்கா திமிர பாத்தியாக்கா? ஆமாடா ஆமா. டேய் இசக்கி, இவளுகளை சும்மா விடக்கூடாதுடா, இந்த வீட்டுக்கு நீ மருமே நான் வரணும், மருமே நான் வந்து இந்த ஓடுறா பாரு கண்டுக்காம அவளை ஆட்டி படைக்கணும்டா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. சரிக்கா விடுக்கா பார்த்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஓ மையன் என்ன அவ பின்னாடி இப்படி தொங்கிக்கிட்டு திர்றானே, விடுறா விடுறா, ஏதோ மோகமா ஏதோ அப்படின்னு நான் நினச்சேன், ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லைடா, ஏன்னா என் புள்ள சாதிர்த்தியமாக காயை நகர்த்துறான், அவன் நடிக்கிற மாதிரி என் புள்ள நடிக்கிறான்டா. நீ இந்த அக்கா அப்படி சொல்லணும், பார்க்கலாம் பார்க்கலாம், நீ பாரு, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஆதர்ஸ் தம்பதிய மாதிரி அப்படி கொஞ்சிக்கிறதுன்னு குழாவிக்கிறதுன்னு பாருக்கா அப்படிங்கிறாங்க. சரி பார்ப்போம்டா, இப்போ ஆஃபீஸுக்கு போயில என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தா சிந்து எல்லா வேலையும் டக்கு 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 டக்குன்னு முடிக்குதுங்க. அடாடாடாடா, ஆசை காதல் புருஷனுக்காக அப்படி சமைக்குதுங்க பம்பரமா. அப்படியே வாங்க குளிச்சுட்டு வராங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க, அயன் பண்ணி வைக்கிறாங்க. வா டாக்டரே சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சாப்பிடறதுக்கு வந்து உட்காராரு. அழகழகா சட்னி வச்சு சாம்பார் வச்சு அப்படி ஊற்றி கொடுக்குதுங்க தோசையை. சூப்பராக இருக்குது சிந்து, அப்படியே நெய் தோசை மொறு மொறுன்னு இருக்கு அப்படிங்கிறாங்களா. உடனே பெரியம்மா பார்க்குது, ஏன்டா சிவா என்னமோ இத்தனை நாள் நான் உனக்கு தோசை ஊற்றி கொடுக்காத மாதிரி இப்போ தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி பேசுகிற, என்னடா நீயுமா பொண்டாட்டி தாசனா அப்படிங்கல. ஐயோ பெரியம்மா அவ நல்லா வச்சிருக்கான்னு சொன்னேன், சும்மா சும்மா அப்படின்னு கண்ணடிக்கிறாரா. சிந்து அப்போதைக்கு அடுபடி பக்கம் போயிடுறாங்களா. அதை பார்த்துக்கிட்டு அங்கே எசக்கி அவங்க அக்கா என்ன பண்ணுறாங்க, பாத்தியாடா என் பிள்ளைய சும்மா நடிச்சிருக்கான் தோசை நல்லா இருக்குன்ட்டு அப்படிங்கிற. அக்கா உண்மையிலே நல்லா கூட இருந்தாலும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்களா. ஏ அதெல்லாம் நல்லா இருக்காதுடா, நீ வாக்கா நம்ம போய் சாப்பிட்டு உண்மையாக சொன்னானா இல்லை பொய் சொன்னானா பார்த்துருவோம் அப்படின்ட்டு போய் உட்கார்றாங்க. சிந்து தோசை கொண்டுகிட்டு வா அப்படிங்கிறாங்க. இந்த கொண்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றுறாங்க. ஊற்றிக்கிட்டு இருக்கையில அப்படியே சிவாவை நினச்சிக்கிட்டே ஊற்றுறாங்களா. அப்படியே கொஞ்சம் கருவை விட்டுறாங்க கரு கருன்னுட்டு. அதுக்கு பதிலாக பக்கத்தில் இருக்க எதையோ தூக்கி அந்த தோசையில் போட்டுறாங்க. அதை பார்த்தா என்னண்டோன்னு ஆயிடுது. கொண்டாந்து தோசையை வைக்கிறாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா பாப்பமாக்கா சாப்பிட்ற அப்படின்னு ரெண்டு பேரும் வாயில் வைக்கிறாங்களா. கசந்து போயிருக்குது. ஏற்கனவே தோசை கறி இருக்கு, என்னடி பண்ணியிருக்க, ஏன்டா சிவா இதை போய் நல்லா இருக்குன்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. அம்மா சும்மாம்மா அப்படிங்கிறாங்க. எசக்கி பாத்தியா என் புள்ள சும்மா நடிக்கிறான். ஆமாக்கா நான் நம்பிட்டேன் உன் புள்ள நடிக்கிறான் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் இன்னும் நம்ம டெஸ்ட்டு வைக்கணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஒதுங்கி போய் நிற்கிதுங்க. சாப்பிட்டு கையை கழுவிட்டு அடுத்து பார்த்தா இவங்க சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மதியானம் லஞ்சு கொண்டு வரவேன் டாக்டரே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், இப்போவே நான் சமைச்சிட்டேன் டாக்டரே அப்படிங்கிறாங்களா. ஏன் மதியானம் நீ கொண்டு வரலையா அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு ஒரு வேலை இருக்குது, அதனால தான் நான் இப்போயே கொடுத்து விட்றேன், நான் கண்டிப்பாக வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன், நீ சாப்பிட்றதுக்குள்ள நான் வந்துட்டேன்னா சாப்பிடு, நான் உனக்கு பரிமாறுறேன், இல்லைன்னா நீயே சாப்பிட்ரு டாக்டரே, ஏன்னா லேட்டாகக்கூடாதுல, கரெக்டாக 1 மணிக்கெல்லாம் சாப்பிடணும், இல்லைன்னா வயிறு கெட்டு போயிடும் அப்படிங்கிற அப்படி ரசிக்கிறாரு. பரவாயில்ல நீ எப்படி ஒரு அம்மா மாதிரி என்னை பார்க்குறியே அப்படின்ட்டு இருக்கேலே கரெக்டாக அடே அக்கா தள்ளுக்கா ஊன்னு ரெண்டு பேரும் அக்காலும் தம்பியும் அந்த ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்களா. அதை கண்டுபிடிச்சிடுறாரு. ஆஹா அம்மா வேவு பார்க்குதே, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி கொண்டு வா சிந்து அப்படிங்கிறாரு. சாப்பாடு அங்கேருந்து கொண்டுட்டு வராங்க. இந்தா டாக்டரே அப்படிங்கல, எதுக்கு இப்போ சாப்பாடெல்லாம் கொண்டு வர, எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. டாக்டரே என்ன டாக்டரே அப்படிங்கிறாங்க. எதுக்கு வேணாம் தேவையில்லை அப்படிங்கல. இரு டாக்டரே நீ இதை புடி, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போயிடுறாங்க. ஐயோ இவன் வேற தண்ணி எடுத்துகிட்டு வரேன் சாப்பாடு கட்டிட்டு வரேன்ட்டு. முருகா உனக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லையா, இவளோட இம்சையிலேருந்து எப்போ என்னை காப்பாற்ற போற, இங்கே பாரு சாப்பாடு கொண்டு போ, நான் என்ன ஸ்கூல் பிள்ளையா சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, தண்ணி பாட்டிலு அது இதுன்னு என்ன ஸ்நாக்ஸும் கொடுத்துருவா போல இருக்கு, இவகிட்ட இருந்து என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பாத்தியாடா என் புள்ள வேண்டா வெறுப்பா தாண்டா கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பிடிக்கலடா நடிக்கிறான் புரியுதா, ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சிந்து வராங்களா. சிந்து வந்த கூட சிந்து வாமா வா, கொண்டாந்துட்டியா, குடு குடு, நான் உன் மேலே உசுரே வச்சிருக்கேன் சிந்து, அதனால நீ எதுவும் தப்பாக நினைக்காத, சரியா சிந்து, I love you சிந்து அப்படி இப்படின்னு அப்படியே இவங்க நடிக்கிறாருங்கிறத அவங்க அம்மாவுக்கு தெரியணும்னு நடிக்கிறாரு. அவங்க அம்மா தம் மாமாவை என்ன பண்ணுறாங்க, அப்பாடா இப்போதான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு அங்கிட்டு ஒதுங்கி போகிறாங்க. இவர் சாப்பாடு வாங்கிட்டு அப்பா இதுகிட்ட நடிக்கங்காட்டிலையும் பெரும்பாடா இருக்கே அப்படின்ட்டு போறாரு சிவா. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, சிந்துக்கிட்ட நடிக்கிற பற்றி சொல்லிட்டு போறாருன்னு நிம்மதியாக போய் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, எதையோ மறந்துட்டாருன்னு கொண்டுக்கிட்டு ஓடி வர்றாங்க. டாக்டரே டாக்டரே அப்படின்னுட்டு என்ன சிந்து, இந்த டாக்டரே மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பையன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஏன் டாக்டரே சாப்பாடு போய் கொடுக்கல வேணான்னு ஒரு மாதிரியாக பேசுனீங்களே ஏன் டாக்டரே அப்படிங்கல. சிந்து அதுதான் அப்படித்தான், நான் அப்பப்போ அப்படித்தான் உங்ககிட்ட கோமா பேசுவேன், நீ அதை கண்டுக்காத. ஏன் டாக்டரே அப்படிங்கிறாங்க. இல்லை அப்போ என் மாமாவும் அம்மாவும் பார்த்துட்டு இருந்தாங்க, அதுக்காக தான் சும்மா உன்கிட்ட நடித்தேன் அப்படிங்கிறாங்களா. திட்டுற மாதிரி நடிச்சிங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், திட்டுற மாதிரி எனக்கு பிடிக்காத மாதிரி அவங்களுக்கு நடித்தேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட நடிக்கிற கொஞ்சிற மாதிரி நடித்தேன், எல்லாமே அவங்களுக்காக தான் நடிக்கிறேன், போதுமா அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்னை திட்டினது என்னை கொஞ்சினது எல்லாமே நடிப்பா? ஐயோ நடிப்பு இல்லடி, என்ன நீ சிந்து, அவங்க நம்பணுங்கிறக்காண்டி உன்னை திட்டுனேன், அப்பா நம்ம புள்ள திட்டுறான்னு நினச்சிக்கிருவாங்க, அதுக்கப்புறம் அவகிட்ட ஏமாற்றணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சுறேன் அப்படின்னு அவங்க நினைக்கணுன்ட்டு அதுக்கும் நடித்தேன், போதுமா அப்படிங்கிறாரு. ஆ புரியுது டாக்டரு. என்ன புரியுது? ஏதோ நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் நடிக்கிறீங்க, ஓகேவா அப்படிங்கிறாங்க. உனக்கு புரியுதோ இல்லையோ நீ தலையாட்டுற கரெக்டாக சிந்து அப்படிங்கிறாங்க. டாக்டரே ஆமாம் டாக்டரே அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சிந்துவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்புறம் இவர் திட்டின மாதிரி நம்மளும் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா என்ன இவ ஒரு மாதிரியா வந்துட்டு இருக்கா, எதுவும் திட்டானோ அப்படிங்கல. திட்ட மாட்டானே, நான் தான் குணமாக நடிக்க சொல்லியிருக்கேனே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கல. டக்குன்னு அவங்க உள்ளுக்குள்ள போறக்குள்ள வந்துடுறாங்க. என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற அப்படின்னு எசக்கி கேட்குறாரு. இல்லை அவர் என்னன்னே தெரில, ஒரு நேரம் அப்படியே நல்லா பேசுறாரு, ஒரு நேரம் கடு கடுன்னே விழுகிறாரு, ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியல அப்படின்ட்டு போறாங்களா. அப்படி போயிட்டு எட்டி பார்க்குறாங்க. அக்கா ஆ சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டு போறாரு. அவங்க சந்தோஷப்படுறத பார்த்துட்டு இதுங்க சிரிக்குதுங்க சிந்து. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.